எனக்கு புரியுதுமா இனிமே நீ தனியா இருக்காத உனக்கு ஒரு வழி காட்டுவா.

அவனுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணி வைக்காம இருக்கறக்கு ஒரு அர்த்தம் இருக்கு என்னது அடியே தொண்ணூறுல படிந்தா வரதட்சணை என்ன கிடைக்கும் ஒரு லட்சம் ரூபாய் மூணுல ரெண்டு லட்சம் பதிநூத்தி ஆறுல மூணு லட்சம் இந்த மூணு வருஷம் ஆறு வருஷம் வெயிட் பண்ணோம்னா வரட்சணை கூட எங்கேயோ போறமில்ல இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு அவனுக்கு வரதட்சணை அஞ்சு ரூபாய் கூட வரப்போறது இல்ல ஏ வரதட்சணை ரேட்டு மாத்திரம் நான் ஏறும் பயசும் ஏறும் பயசா அவனுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க ஐயோ நானே வரதட்சணை படத்தை கால்குலேட் பண்ணேன் தவிர அவனுக்கு வயசாகுதுங்கிற பாயிண்ட்டையே மிஸ் பண்ணேன் கவலையே படாத நாளைக்கே ப்ரோக்கர் அடுத்த

வரேன் ஓகே வருவாங்க சொல்லிட்டு வர வேண்டிய வர வர நேரமே ஓட மாட்டேங்குது கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருக்கும் என்ன மிஸ்டர் பாலு யார் லோன் வாங்கிருக்காங்கன்னு டீடெயில்ஸ் கேட்டா எல்லாத்துலயும் சீதா சீதா சீதான்னு எழுதியிருக்கீங்களே எதனால தப்பு நடந்துச்சு தப்பு நடக்காத நாள் தான் சார் இது சாரி சார் பாத்து கரெக்ட் பண்ணி எடுத்து வந்தா சார் முஷ்ட சார் நேம்ஸ்ல ஓகே பட் யார் யார் எவ்ளோ பணம் பாக்கின்னு எழுதலையே அதுக்கு ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணுங்க சும்மா சுமாருங்க சார் எனக்கே பர்ஸ்ட் எய்ட் பாக்கி நான் போனோம் சார் நானோ நானோ கணக்கு முடிச்சாகணும் நானும் கணக்கு முடிக்க தான் சார் போறேன் வரேன் சார்

நல்ல வேலை அவன் வரலைன்னு சந்தோஷப்படுறியா இல்ல வருத்தப்படுறியா குட் மார்னிங் காதலாகி கசிந்துருகி உங்க மனசுல நீங்க என்ன இருக்கீங்க நான் ஒண்ணு நினைக்கிறீங்க புக்கு பெற சொன்னேன் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் இந்த புக்குங்க உனக்கு நான் எனக்கு நீ? போதும். மறந்து போ ஹலோ வாங்க வாங்க. என்னங்க உங்க ஃப்ரெண்ட்

இன்னைக்கு சாய்ந்தரம் நேரு பாரு கூட்டிட்டு வர அங்க வாங்க பேசிக்கலாம் மெதுவோ அட நெருமை தாங்க ஏய் எனக்கு இதெல்லாம் சரியா தோணல திரும்பி போயிடலாம் ஏய் உன்னையே நீ ஏமாத்திக்காதடி லைப்ரரியில எப்ப நீ அவர் வரலைன்னு எதிர்பார்க்க ஆரம்பிச்சியோ அப்போவே நீ அவர் மேல ஆசைப்படுறேன்னு எனக்கு தெரியும் உன்ன பத்தின எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு அவர்ட்ட சொல்லிடு அதுக்கப்புறம் அந்த லோடி போயிடுவான்னு நினைக்கிறேன் சுதா அனிதா சீதா நீங்க என்ன பக்கத்து என்ன பக்கத்தான் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலீங்க நீங்க என்ன பார்க்க வருவீங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எனக்கும் சொல்றதுக்கு வந்து குச்சமா இருக்கு உங்களுக்கும் சொல்றதுக்கு வந்து வெட்கமா இருக்கும் அதனால இந்த பூவை தலையில வச்சுக்கிட்டீங்கன்னா சம்மதம் சம்மதம் தான் சம்மதம் தான் சம்மதம் எவ்வளவு தூரம் வந்திருப்பீங்க

தெரிய வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு அதெல்லாம் வேணாங்க நீங்க என்ன காதலிக்கிறீங்களா இல்லையான்னு தெரிஞ்சா அது போதும் இல்ல நான் என்ன பத்தி சொல்றேன் அப்புறம் உங்க முடிவை சொல்லுங்க சரி சொல்லுங்க நான் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் அம்மா! அம்மா!

நீ எங்கே உட்காந்துட்டு யாருக்கோ சம்பாதிச்சு போட்டு ஒரு மூலையில அழுதுட்டு இருக்க வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு உன்கிட்ட நான் காசு கேக்கலாம் நீ தருவ ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஆனா எனக்கு ஆயசு பூரா பணம் தேவை சீதா அதுக்கு நான் அக்கா புருஷனா மட்டும் போதாது உன்னோட உன் புருஷனாவும் இருக்கணும் அதனாலதான் ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து வீட்டுல யாரும் இல்லாத போது ஒரு பொய்ய சொல்லி உன் நீங்க வரவேச்சேன் சீதா முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள வேண்டாம் வேண்டாம் சொல்லு கிட்ட வராத வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்க அவளே புரிச பறி கொடுத்து ரொம்ப நோந்து போய் வந்திருக்கா வேண்டாங்க உரிசங்காரம் போயிட்டாங்கிறதுக்காக சாப்பிடுறத விட்டாலா இல்ல தூங்குறது விட்டாலா

அப்பதான் சர்க்கலத்தி சண்டை வராது புரியுதா ஏய் அடிச்சு வெட்டி நொடிக்கி போட்டுரும் என்ன மாதிரி சோம்பேறிங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதே உங்க சமயத்துல சுகமா வாழ்த்துட்டு தாண்டே புரியுதா போது